வணக்கம் நண்பர்களே, இப்போ நாம் வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்ராஸ் டச் ஃபோர்ட். இந்த ஃபோர்ட் வந்து சென்னையிலேருந்து எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஈசிஆரில் இருக்குது. மகாபலிபுரத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஃபோர்ட் வந்து கடல்லேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஃபோர்ட்லேருந்து முன்னாடி ஒரு சுரங்கப்பாதை வந்து கடற்கரைக்கு இவங்க வந்து உருவாக்கி வச்சிருந்துருக்காங்க. அந்த சுரங்கப்பாதை வந்து பின்னாடி போரில் அழிக்கப்பட்டது. அந்த சுரங்கப்பாதையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். அந்த அழிச்ச இடத்தையும் போய் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில கல்லறைகள் இருக்குது. அப்புறம் மீதி உள்ள சில பல பில்டிங்ஸ்லாம் உள்ளே இருக்குது. அதையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த வரலாறை நான் அப்படியே நடந்துக்கிட்டே உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து அப்படியே நீங்கள் ஒரு ஸ்டோரியாக கேளுங்க. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சத்ராஸ் டச் ஃபோர்ட் வாசலில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் இது வந்து ஓப்பனில் இருக்குது. இங்கே வந்து இந்திய தொல்லியல் துறையால் இது வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இப்போ இங்கே வந்து ஒரு ஆள் வேலைக்கு இருக்காங்க. நீங்கள் எப்போ வந்து கேட்டாலும் அவங்க ஓப்பன் பண்ணி விடுவாங்க. நல்லாவும் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபோர்ட்டுக்கும் அரண்மனைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அரண்மனை அப்படிங்கிறது, பேலஸ் அப்படிங்கிறது ஒரு லக்ஸரி லைஃபுக்குள்ளது, ஒரு லக்ஸரியான லைஃபுக்குள்ளது. அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த புறம் இருக்கும், டான்ஸ் ஆடுற இடம் இருக்கும், உள்ளே கோயில் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்து ஒரு லக்ஸரியாக உபசரிக்கிறதுக்கான இடம்தான் அரண்மனை. ஆனால் ஃபோர்ட் அப்படி கிடையாது. ஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வர்த்தகம் பண்ணுற இடம், அது மாதிரி ஒரு டிஃபென்ஸுக்கான இடம். இது வந்து ஒரு மிலிட்ரி பேஸ் மாதிரி ஃபோர்ட்டுன்றது. நல்லா பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே கோட்டை சவராக இருக்கும். அதுதான் அந்த ஃபோர்ட்டுங்கிற நேமுக்கான முக்கிய காரணமே. ஏன் அப்படின்னா இப்போ எதிரி நாடுகள் திடீர்னு வந்து தாக்க வந்துட்டா எல்லாரும் இதுக்குள்ள வந்துட்டு இது மேல இருந்து தாக்குறதுக்கு வசதியாக தான் ஃபோர்ட் எப்போதும் அமைச்சிருப்பாங்க. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான வர்த்தங்கள், பல விதமான பஞ்சாயத்துகள், பல விதமான ஒப்பந்தங்கள். அதுக்கப்புறம் இப்போ ஒரு போர் குறித்து ஒரு விஷயம் நடக்கும்னாலும் இந்த மாதிரி ஃபோர்ட்டில் தான் அதை வந்து முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் குற்றவாளிகளை இங்கு தான் சித்திரவதை பண்ணி கொல்றது, இந்த மாதிரி பல விதமான பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே இது உள்ளதான் வச்சு நடக்கும். இந்த டச் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்க இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டச் காலனி வந்து இந்த வர்த்தக காலனி வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்க எந்த பக்கம் இருந்திருக்குன்னா முசோலினி பட்டினத்துல இருந்திருக்கு. இந்த முசோலினி பட்டினம் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா அப்படியே ஈசிஆர்லேயே சென்னைக்கு மேலே போனீங்கன்னா நெல்லூர், நெல்லூருக்கு மேலே இந்த முசோலினி பட்டினம் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து அப்படியே ஷிப்ல வந்துட்டு இருக்கும்போது சென்னைக்கு மேலே புலிகட் அப்படிங்கிற ஒரு ஆந்திரா பார்டர் ஏரியா இருக்கு. அங்க வந்து இவங்களுடைய ஷிப்பு வந்து கரை தட்டி அங்கேயே நின்னதுனால அங்க உள்ள மாலுமிகள் எல்லாருமே ரொம்ப சோர்வா இருந்திருக்காங்க. அந்த டைமு அந்த டச்சுக்காரர்கள் வந்து அங்க இறங்கும்போது அங்க வந்து விஜயநகர பேரரசு இருந்திருக்கு. அந்த பேரரசு கூட இவங்க வந்து ஒப்பந்தம் போட்டு அங்கே வந்து வணிகத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஆங்கிலேயர்களா அங்கே வர்த்தகம் பண்ண வந்தவங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கிடையாது. அங்கே ஏற்கனவே பதி பதினஞ்சாம் நூற்றாண்டுலேயே, அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பிரெஞ்சு ஆட்கள் வந்து அங்கே வந்து அவங்க வந்து வணிக ஒப்பந்தம் போட்டு அவங்க அங்கே வணிகம் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனால வந்து இப்போ இவங்க உள்ள வந்த உடனே இப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டையாயிருச்சு. பிரெஞ்சுக்காரர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் சண்டையாகி கடைசி இந்த டச்சுக்காரங்க வந்து பிரெஞ்சுக்காரங்க எல்லாரையும் ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டாம் வருடம் வந்து எல்லாத்தையும் போர் புரிந்து எல்லாரையும் பிரெஞ்சுக்காரங்களை எல்லாத்தையும் விரட்டிட்டு முழுமையாக அந்த இடத்த வந்து இவங்க வந்து கைப்பற்றி இவங்க வந்து அங்கே வர்த்தகத்தில் பெரிய ஆளாகிறாங்க. அதே நேரம் அதை வந்து ரொம்ப விரிவுபடுத்தணும், நம்மளுடைய வணிகத்தை வந்து விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சென்னை தாண்டி மகாபலிபுரம் தாண்டி இருக்கிற இந்த இடத்துல வந்து இவங்க வந்து இந்த வந்து சத்ராஸ் ஃபோட்டோ வந்து இவங்க வந்து அமைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல தான் நிறைய அடிமைகள் வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணி கொல்லப்பட்ட இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரலாறுல இந்த கோட்டை எப்படி அழிஞ்சது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு, அதாவது செவன்டீன் செவன்டி ஃபைவ்லேருந்து செவன்டீன் எயிட்டி த்ரீ வரைக்கும் என்னன்னா அமெரிக்க புரட்சி போர். அமெரிக்க புரட்சி போர்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அதாவது ஒருத்தன் வெளியூர்லேருந்து நம்ம ஊரில் வந்துட்டு புரட்சி போர் பண்ணுறான் அப்படின்னா அது என்ன அர்த்தம்னா, எங்கெல்லாம் சோர்ஸ் நல்லா இருக்கோ அங்கெல்லாம் புரட்சி பேர்னு வச்சு அங்கே உள்ள சோர்ஸை திருடுறது, இதுக்கு பேர் தான் புரட்சி போர். நீங்கள் நிறைய வரலாறுலாம் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நிறைய வரலாறுலாம் வாசிச்சதுல அந்த புரட்சி போருமாங்க. இது எல்லாமே என்னென்னா பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சோர்ஸை திருடுறதுக்கு தான் இந்த பேரை வச்சுக்கிறது, அவ்வளோதான். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி எப்படி மேலே ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிற மாதிரி இருக்குது. இது வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலேயும் இது இருந்ததாகவும் எல்லா வீட்டுக்கு மேலேயும் படி இருந்ததாகவும் அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் போகிறதாகவும் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அது அந்த போர்னால அது எல்லாம் அழிந்து தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து யானைக்கு மேலே அந்த கூட்ஸ் எல்லாத்தையும் ஏற்றுறதுக்காக இந்த இது கட்டினதாகவும் இந்த படிக்கட்டு கட்டியிருப்பதாகவும் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு பில்டிங், இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங்கும் இந்த பில்டிங் மட்டும்தான் இப்போ மீதி. இது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலாகவும் இது வந்து அந்த வர்த்தக ஒப்பந்தம் பண்ணுற இடமாகவும் இது இருந்ததாக சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்கன்னு ஒன்று நல்லா தெரியும். இது ஃபுல்லாமே வந்து தூணே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு டு அஞ்சு அடி அகலம் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய சுவர்களால் இதை வந்து கட்டியிருக்காங்க. அந்த நம்ம ஃபோர்ட்டோடைய சுவர் பார்த்தோம்ல, அதே அளவுக்கு இந்த பில்டிங்கும் கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங் இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டு இப்போ ஆப்போசிட் பில்டிங் போய் பார்க்கலாம்.
இந்த அமெரிக்க புரட்சி போர் எதனால வந்துச்சுன்னா, ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் சண்டையாகுது இந்த வர்த்தகத்தில். என்னன்னா பிரெஞ்சுக்காரர்கள் எல்லாமே பாண்டிச்சேரியிலலாம் பெரிய ஆதிக்கமாக இருக்காங்க. அவங்க தான் வந்து வர்த்தகத்தில் பெரிய லெவலில் இருக்காங்க. அப்போ என்னன்னா பிரிட்டிஷை தாண்டி பிரெஞ்சுக்காரங்க வந்து வர்த்தகத்தில் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்னன்னா டச்சுக்காரங்களை வந்து நீங்கள் வந்து நம்ம பிரெஞ்சுக்காரங்க கூட சேர்ந்து வர்த்தகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி பார்க்காங்க. ஆனால் டச்சுக்காரங்க வந்து அதை வந்து கேட்கல. இவங்க ரெண்டு பேரும் பிரெஞ்சு டச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வர்த்தகத்தை பண்ணி பிரிட்டிஷை தாண்டி அதிகமாக வர்த்தகம் பண்ணுறாங்க. என்னன்னா இங்கே உள்ள சோசை இவன் இவன் பெரிய திருடனா அவன் பெரிய திருடனாங்கிறது சண்டை, அவ்வளோதான். இதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அன்று இந்த சத்ராஸ் ஃபோர்ட் முன்னாடி வந்து போர் நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்க்கும் பிரெஞ்சுக்கும் தான் மெயினாக இதில் வந்து போர் நடக்குது. இதில் யாருமே வெற்றி பெறல. மூணு மணி நேரம் நடந்த அந்த போரில் வந்து பெரிய அடி வாங்கினது வந்து பிரிட்டிஷ். பெரிய அடி வாங்கி பிரிட்டிஷ் வந்து திரும்பவும் சென்னைக்கே திரும்புகிறாங்க. இதில் வந்து யாருமே வெற்றி பெறல. இருந்தாலும் வந்து இவங்க இவங்களுக்கு எப்போதுமே இது மேலே ஒரு கண் இருந்துகிட்டே இருந்திருக்கு பிரிட்டிஷ் மேலே. அதுக்கப்புறம் இறுதியாக வந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அதாவது எயிட்டீன் எயிட்டீன்ல வந்து ஆங்கிலேயர்கள் கோட்டையை தாக்கி அழித்தனர். இந்த போட்டோ வந்து எயிட்டீன் எயிட்டி. என்னதான் அந்த போர் முடிஞ்சாலும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு இது மேல இருக்கிற கண்ணு போகவே இல்லை. திரும்பவும் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டில் அதாவது எயிட்டீன் எயிட்டீன்ல திரும்பவும் ஆங்கிலேயர்கள் இதே கோட்டையை தாக்கி முழுமையாக மேக்சிமம் அழிச்சிட்டாங்க. சத்ராஸ் கோட்டையில் இன்று எஞ்சியிருப்பது அதன் இடிபாடுகள் மட்டும்தான். அதாவது ஒரு ரெண்டு பில்டிங் உள்ள இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சொன்ன ஒரு சுரங்கப்பாதை இங்கிருந்து கடற்கரைக்கு போகுதுன்னு அந்த அழிச்ச இடம், அந்த குண்டு போட்டு அது உடஞ்சி அது உள்ள போன இடம் அதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டச்சுல அந்த டச் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியில் உள்ள கொஞ்சம் பெரிய பெரிய ஆளுங்களுடைய கல்லறைகள் இப்போ உள்ள இருக்கு. கடற்கரையிலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து காட்டனுக்கு ஒரு பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனியா இருந்திருக்கு. இங்க இருந்து உலகம் ஃபுல்லாமே இவங்க வந்து ஏகப்பட்ட காட்டனை வந்து இங்க இருந்து உலகம் ஃபுல்லாமே வர்த்தகம் பண்ணியிருக்காங்க. அந்த லெவல்ல இது வந்து ஒரு வணிக வளாகமாக இருந்திருக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம வந்து இந்த கல்லறைக்குள்ள போய் பார்ப்போம். இந்த கல்லறைக்குள்ள வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கல்லறை இது உள்ள இருக்கு. இது எல்லாமே இங்க உள்ள பெரிய பெரிய ஆளுங்களுடைய கல்லறைகள் இருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான என்ன விஷயம்னா இது வந்து பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்த பெரிய பெரிய ஆளுங்களுடைய கல்லறைகள் இது உள்ள இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்லறையில வந்து நாயினோட இதை வந்து பதிச்சிருக்காங்க, நாயோட உருவத்தை. ஏன் அப்படின்னா இவர் வந்து நாய் கடிச்சு இறந்து போயிட்டாராம். அதனால வந்து நாயினுடைய இதை வந்து இதுல வந்து பதிச்சிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பெரிய பெரிய தளபதிகள், இந்த மாதிரி ஆட்களுடைய கல்லறைகள்லாம் இதில் வந்து இருக்குது. இப்பயும் டச்சிலேருந்து யாரும் வந்தாங்கன்னா இதை வந்து பார்த்துட்டு போகிறதா வந்து இங்கே உள்ள மெயின்டைன் பண்ணுறவர் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வர்ஸோடைய கல்லறையும் இருக்குது. அவங்க கடைசி வரைக்கும் லவ் பண்ணிட்டே இருந்தாங்களாம், கல்யாணம் பண்ணலையா. அவங்க அவங்கள அப்படியே வரிசையாக மேலையும் கீழையுமா ரெண்டு பக்கமாக புதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கேப்டனுடைய கல்லறையும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பார்க்குறீங்கல்ல, இந்த ஒரு தூண் வச்சு ஒரு கல்லறை இருக்குல்ல, இது வந்து வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடியோடைய கல்லறை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேய் கதைகள் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து நைட்டு ஒரே சத்தம் வரும், ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப இரைச்சலாக இருக்கும், யாரோ அழுற மாதிரிலாம் சத்தம் வரும்னு சொல்லி லோக்கலில் ஏகப்பட்ட கதைகள் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே மெயின்டைன் பண்ணி ஒருத்தர் இருக்கார், அவருடைய பேர் எனக்கு தெரில. ஆனால் அவர் இங்கே தான் இருக்கார். ஆனால் அவருக்கு அந்த மாதிரி எந்த இதுவும் இது வரைக்கும் வரல. இதுக்கப்புறம் நம்ம எங்கே போய் பார்க்க போகிறோம்னா, இது உள்ளதான் அந்த சுரங்கப்பாதை ஒன்று அமைச்சுதான் நான் சொன்னேன்ல, இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு கடல் வரைக்கும் அந்த சுரங்கப்பாதை வந்து இப்போ அழிக்கப்பட்டது. அந்த போரில், அந்த பிரிட்டிஷ் வாரில் வந்து, இந்த பிரிட்டிஷ் புரட்சி போரில் வந்து அந்த சுரங்கப்பாதை வந்து அழிக்கப்பட்டது. அந்த சுரங்கப்பாதையை இப்போ போய் பார்ப்போம். அந்த சுரங்கப்பாதையை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பீரங்கி மூலமாக மேலே வந்து குண்டு போட்டிருக்காங்க. கரெக்டாக அந்த குண்டு வந்து உள்ளே விழுந்து அந்த இடம் சேதமாக இருக்குது. அதுலேருந்து அந்த சுரங்கப்பாதை வந்து அழிக்கப்பட்டதாகவும், நாளடைவில் அது அப்படியே மொத்தமாக மூடிட்டதாகவும் இங்கே மெயின்டைன் பண்ணவர் வந்து சொல்கிறாரு. இதுதான் வந்து அந்த சுரங்கப்பாதை. இந்த இடத்துல தான் வந்து இங்கேருந்து தான் இவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து சுரங்கப்பாதையை வச்சுருந்ததாகவும், அவங்க அந்த குண்டு போட்டு அதை அழிக்கும் போது அந்த சுரங்கப்பாதையும் அழிந்ததாக வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த பதிவு முடியுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வரலாறு ஃபுல்லாத்தையும் நான் எல்லா இடமும் ரெஃபர் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாச்சும் குறைகள் நிறைகள் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை முடிஞ்ச அளவு நான் அதை சரி பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.